நீங்கள் ஜூம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது, இது ஒப்டிக்கல் ஜூம் இன்னு சொல்லுவோம். இந்த ஒப்டிக்கல் ஜூம் இன்டா லென்ஸுக்குள்ளேயே ஜூம் இன் ஜூம் அவுட் நடக்கும். எங்களோட பார்க்குறவங்களுக்கு தெரியாது ஜூமில் இருக்குதா ஜூமில் இல்லையா. இப்போ பாருங்கள், ப்ரைம் Lens இருக்குது, ஜூம் Lens இருக்குது, மைக்ரோ Lens இருக்குது, டெலிஃபோட்டோ Lens இருக்குது. இதெல்லாமே வந்து படிப்படியாக நாங்கள் படிக்க போகிறோம். வணக்கம் ஜேம் லேர்னர்ஸ். இன்றைக்கி வந்து நாங்கள் பார்க்க போகிற இந்த கையில் தூக்கி வச்சிருக்கோம்ல, இதில் வந்து சொனி லென்ஸும் இருக்குது, மற்றது வந்து Canon லென்ஸும் இருக்குது. தூர வியூ, அதாவது வந்து லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து ஒருத்தருக்கும் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் நீங்கள் பாய்க்கக்கூடிய Lens பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் பார்த்துருப்போம் முதலே வந்து இந்த Lens 24-105 சொல்லி இந்த Lens வந்து ஆல்ரெடி உங்களோட சாப்டரில் வந்து இருக்கணும். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ வந்து நாங்கள் இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஜூம் Lens அல்லது டெலிஃபோட்டோ Lens பாய்க்கலாம்னு சொல்லி இந்த லென்ஸை வந்து நாங்கள் பார்ப்போம். ஸோ இந்த Lens பார்த்தீங்கன்னு சொன்னால் கேனனுடைய அதாவது நல்ல ஒரு அல்ட்ராசோனிக் Lens என்னைக்கு வந்து நான் பாவிச்ச Lens. ஸோ இந்த Lens பார்த்தீங்கன்னா வந்து கூட ஸ்போர்ட்ஸ் மாடலுக்கெல்லாம் பாய்ச்சிருப்பீங்க, அதாவது பார்த்துருப்பீங்க, அதாவது இந்த Lens பாய்ப்பாங்க. இந்த லென்ஸோடைய பியூட்டி என்னென்னு சொன்னால் இதுக்கு வந்து ஒரு ப்ரைம் Lens. ப்ரைம் லென்ஸ்ன்றா வந்து இது வந்து ஃபிக்ஸ்ட் ஜூமினுடைய டிஸ்டன்ஸ். இது வந்து 300 EF லென்ஸ்னு சொல்லி 1.4 இருக்குது. மற்றது Canon Lens வந்து இதுக்கு வந்து ஸ்டேபிலேஷன் வந்து 1லேருந்து 2 இருக்குது. வளமையாக பார்த்துருப்பீங்க, ஸ்டேபிலேஷன் வந்து 1 அண்ட் ஆஃப் இருக்கும், அதே மாதிரி இதுக்கும் ஆஃப் இருக்குது. 1லேருந்து சொன்னால் ஸ்டேபிலேஷன் வந்து லோவாக இருக்கும், 2 வந்து இன்னும் ஹையாக ஸ்ட்ரிக் பண்ணும். அதுக்கு இதுக்கு வந்து இருக்கிற மெயின் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோக்கஸ் டிஸ்டன்ஸ். ஃபோக்கஸ் டிஸ்டன்ஸ்னால் ஒரு ஃபோட்டோலேருந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஃபோக்கஸை வந்து நீங்கள் டிஸ்டன்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி, அதாவது அதனுடைய ரேஞ்ச். அடுத்தது வந்து இதுக்கு ஆட்டோ ஃபோக்கஸும் இருக்குது, மேனுவல் ஃபோக்கஸும் இருக்குது. ஸோ இந்த லென்ஸை பார்க்கறதுடைய பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த 24-105 வந்து நீங்கள் ஒரு மெயின் கேமராவாக ஷூட் பண்ணி கொண்டு நிற்பீங்க தானே. ஷூட் பண்ணி கொண்டு நிற்கும் பொழுது நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு முன்னால் வச்சுட்டு இதை ஷூட் பண்ணி கொண்டு நிற்பீங்க. இந்த லென்ஸை வந்து எப்போ நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபார் டிஸ்டன்ஸில் நிற்பீங்க. ஆனால் ஒரு அதாவது ஆட்களுக்கு முன்னால் வந்து எடுக்க கொஞ்சம் வெக்கம் அல்லது வந்து உங்களுக்கு வந்து மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ண விருப்பம் இல்லாட்டி சொன்னால் இந்த லென்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த Lens வந்து அதாவது வெக்கங்கள் டிஸ்ட்ராக்ஷனை தவிர்த்து இந்த லென்ஸினுடைய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பர்ச்சர் வந்து 1.4 தானே. 1.4 இருக்கிறபடியாக யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு ப்ளூரியாக இருக்குமெண்டா. அதாவது வந்து ஒரு மாப்பிள்ளையோ ஒரு ப்ரைடல்லையோ குரூமையோ சரி நீங்கள் வந்து photo எடுக்கும் பொழுது நல்ல ஃபார் டிஸ்டன்ஸில், அதாவது கிட்ட வரைய தேவையில்லை, நல்ல ஃபார் டிஸ்டன்ஸ்லேருந்து எடுத்தீங்கன்னா இப்படி வரமுடியாது நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதில் நான் எடுத்த ஃபோட்டோஸை வந்து உங்களுக்கு 7 மணி நேரத்துக்கு அப்லோட் பண்ணுறேன். ஆனால் இதில் வந்து நல்ல இந்த ஜூம் இருக்குது தானே, ஜூம் அந்த அதாவது ஃபோக்கல் ரேஞ்சை சொல்கிறேன். ஃபோக்கல் ரேஞ்ச் வந்து இனிலன்னு சொல்லி இதில் ஹோல்டிங் பொசிஷன் சூப்பராக இருக்கும். இவ்வளோ ஸ்பேஸுமே வந்து ஃபோக்கஸுக்காக ஹோல்ட் பண்ணுறது. யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ மைனூட்டாக வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்லி. இதுக்கு வந்து வலிமையாக இருக்கிற மாதிரி நீங்கள் லென்ஸ் கேப்பை போடலாம், லென்ஸ் வந்து ஒன் பண்ணலாம். ரெட்டுண்டு வந்தாலே நீங்கள் யோசிக்கணும், இது வந்து இஎஃப் லென்ஸ்ன்னு சொல்லி. இஎஃப் லென்ஸ்ன்றா வந்து சரியான விலை. இது வந்து $3000 வந்து நீங்கள் கனடாவில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து also micro lens. Micro lens எனக்கு வந்து இனிலேண்டு நீங்கள் கிட்ட, அதாவது வந்து தூரம் நின்று எடுக்கும் பொழுது இனிலேண்டு கிட்ட வந்து அந்த ஒப்ஜெக்ட்ஸை வந்து உங்களுக்கு காட்டும். இது வந்து மேட் இன் ஜப்பான், ஜப்பானில் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டி. நான் இது வந்து மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து உங்களை சொல்லியிருப்பேன், தூர டிஸ்டன்ஸ்லேருந்து எடுக்கிறதுக்கு. மற்றது வந்து ஒரு பிளரியான தன்மை உங்களுக்கு வரணும்னா காட்டலாம். இதில் வந்து எடுக்கிற இன்னும் ஒன்று வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த ஃபோட்டோஸ் எடுக்கும் பொழுது நீங்கள் இந்த ஹேர்ஸ் வந்து நல்ல இனிலேண்டு ஹேர்ஸ் தும்புகள் வந்து அப்படியே தெரியும், இந்த ஹேர் பறக்கிறெல்லாம் தெரியும். பேக்ரவுண்ட் வந்து நல்ல பிளரியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்தது இந்த ஸ்டாண்ட் இருக்குது தானே, இதை வந்து நீங்கள் இந்த லென்ஸ் கிரிப் வந்து நீங்கள் ரிமூவும் பண்ணலாம், அல்லது வந்து அப்படியா நீங்கள் வந்து இதில் வந்து பிளேட்டை, ட்ரைபாட் பிளேட்டை போட்டுட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம். உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த கேமராவுக்கே வந்து நான் என்னுடைய இந்த இஎஃப் லென்ஸை போடலாம். வளமையாக வந்து அன்லாக் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். அன்லாக் பண்ணிவிட்டு நம்ம அதை இந்த கேமராவை எடுத்துகிட்டு இந்த சிவப்பும் சிவப்பும் பட்டனை யூஸ் பண்ணி நீங்கள் ஆன் பண்ணினீங்கண்டா பாருங்கள் எப்படி பிடிக்குமீண்டு. ஸோ இதில் வந்து இருக்கிற ஒரு நான் முதல்ல சொன்ன அட்வான்டேஜ் வந்து இந்த நீங்கள் இந்த லென்ஸ் ஹோட்டல்லையே நீங்கள் பிடிச்சி கொண்டு ஃபோட்டோ எடுக்கலாம். ஃபோட்டோ எடுக்கும் பொழுது ஒரு என்னென்னு சொல்கிறது பொசிஷன், அதாவது நீங்கள் பிடிச்சிருக்கிற பொசிஷன்ஸ் இன்னிலேருந்து அழகாக இருக்கும். அடுத்தது வந்து இதில் வந்து ஒரு ஷேக், அதாவது வந்து ஸ்டேபிலேஷன் வந்து 1 2 இருக்கிறபடியாக வந்து ஒரு ஷேக் இருக்காது. நல்ல ஒரு ஹோல்டிங் பொசிஷன், பார்க்குறவங்களுக்கும் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் இதனுடைய பவர் வந்து தெரிந்தானே உங்களை சொல்லியிருப்பேன், விலை கேட்ட பவர். ஸோ ஏண்டா ஸோ இதனுடைய பவர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரைஸுக்கு ஏற்ற விலை தானுங்க. ஸோ இதனுடைய மைக்ரோ வந்து 1.5 மீட்டர், அதாவது வந்து 1.5 மீட்டர் இவையிலே நிற்கணும். அதுக்கு பிறகு எல்லாமே வந்து மைக்ரோ ஷாட்டாக தான் வந்து கொண்டிருக்கு. யா, இதனுடைய விட இதனோட வந்து நான் என்னுடைய அடுத்த லென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சோனியோட லென்ஸ், அதையும் பார்ப்போம். இதை வந்து நாங்கள் வளமையாகவே இதை வந்து இந்த லென்ஸ் ஃபில்டர் வந்து நான் என்னுடைய மற்ற ப்ராடக்ட்டுக்கு இருக்குது. ஸோ அதை வந்து இதை வந்து அப்படியே நாங்கள் யூஸ்வலாக இதுக்கு வச்சுட்டு பேக் பண்ணலாம். இந்த லென்ஸை நீங்கள் ஒருக்கா சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த லென்ஸை நான் வந்து கூடுதலாக வந்து சொல்லியிருப்பேன். தூர டிஸ்டன்ஸுக்கு, அதாவது 300 mm லென்ஸ்ன்ட்டு சொன்னால் இருக்கும். இது வந்து உங்களோட ஹேங்கர். சோனிலேயும் வந்து இப்படியான லென்ஸ் இருக்குது. ஆனால் என்னட்ட இருக்கிறது வந்து இந்த லென்ஸ் வந்து நல்ல ஒரு சோனி கேமராவுக்கு வந்து கனவேரிட்ட வந்து இருக்காது. ஆனால் இந்த லென்ஸ் பார்க்க போகிறோம். 70-200 FE4. மற்றது இதில் இருக்கிற அட்வான்டேஜை பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து ஷார்ப்பான லென்ஸுங்க. அதாவது வந்து இந்த ஃபோட்டோஸ் ஏழுமானக்கு உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஆனால் இதுதானுங்க அந்த 70-400 lens. இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆட்டோ ஃபோக்கஸ், மேனுவல் ஃபோக்கஸ் இருக்குது. மற்றது ஃபுல், மற்றது அதாவது ஃபோக்கல் ரேஞ்ச் சொல்கிறேன், ஃபுல்லேருந்து 3 மீட்டர் வரைக்கும். ஒப்டிக்கல் ஸ்டெடி ஷூட், இது வந்து ஒப்டிக்கல், அதாவது வந்து அதில் வந்து ஸ்டேபிளைசர்ன்னு சொல்லிச்சுது, இதில் வந்து ஒப்டிக்கல், அதாவது ரெண்டுமே வித்தியாசம் இல்லை, எல்லாமே ஒன்று தான். அதாவது ஆட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. மோட் 1 and 2, அதில் வந்து 1 and 2 ஒன்று இருக்கும். இது mode 1 and 2. G lens, G லென்ஸில் வந்து சோனி, இது பார்த்திங்கன்னா முதல்ல சொல்லியிருப்பேன், அப்ரேச்சர் வந்து 4ல் இருக்குது. 70-200 ஜிஓஸ்ன்று அடித்து பாருங்கள் எவ்வளோ விலை, இல்லாட்டி நான் இதில் போடுறேன். இது வந்து இ மவுண்ட், இ மவுண்ட் என்னக்க வந்து இந்த லென்ஸ் வந்து இ மவுண்ட், அது வந்து இஎஃப் லென்ஸ், சரிதானே? இதில் வந்து ஃபில்டர் இங்கே பாருங்க, இது வந்து 1.0 மீட்டர், அதாவது 3.28 ஃபீட்லேருந்து 1.5 வரைக்கும் ஜூம் பண்ணக்கூடியது. இதனுடைய டயஃப்ராம் பார்த்திங்கன்னா 72 டயஃப்ராமில் இருக்குது. இந்த லென்ஸ் எனக்கு ரொம்ப நல்ல விஷயம் ஏனென்றால் இது நிற்கிற மாதிரி நீங்கள் ஜூம் பண்ணலாம், ஜூம் அவுட் பண்ணலாம். ஆனால் இந்த இஎஃப் மவுண்டினுடைய அந்த லென்ஸினுடைய உண்மையான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஜூம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது. இது ஒப்டிக்கல் ஜூம் இன்னு சொல்லுவோம். இந்த ஒப்டிக்கல் ஜூம் என்னென்னா லென்ஸுக்குள்ளேயே ஜூம் இன் ஜூம் அவுட் நடக்கும். எங்களோட பார்க்குறவங்களுக்கு தெரியாது ஜூமில் இருக்குதா ஜூமில் இல்லையா. இப்போ பாருங்கள், நான் இப்போ வந்து ஜூம் அவுட் பண்ணி வச்சிருக்கிறேன், உங்களுக்கு தெரியலை தானே. அதே மாதிரி இப்போ ஜூம் அவுட் ஜூம் இன் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியலை, ஜூம் அவுட் தெரியலை. அதுதான் வந்து ஒப்டிக்கல் ஜூம் இன்னு சொல்கிறது. அந்த சென்சருக்குள்ளேயே நடந்து கொண்டிருக்கு. இது வந்து சொனியினுடையது. சொனியோடைய கேமரா வந்து பார்த்திங்கன்னா இந்த இ மவுண்டோட வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இது மெயினாக எடுத்தது அதாவது கேமரா, அதாவது கேனான் மவுண்ட் வந்து இதுக்கு ஒரு அடாப்டரை யூஸ் பண்ணி கேனானுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது இந்த லென்ஸ் வந்து எனக்கு கணவர் சொன்னவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி, ஸோ அதான் ட்ரை பண்ணணுன்னா இதுக்கு வந்து அந்த லென்ஸ் மவுண்ட் வந்து கேனோட லென்ஸ் மவுண்ட் வந்து இதுக்கு ஒர்க் பண்ணாது. ஸோ அதாவது கண்ணோடைய லென்ஸ் வந்து சொனிக்கு ஒர்க் பண்ணுதான், சொனியோடைய இது வந்து அதுக்கு ஒர்க் பண்ணாது. ஸோ அதான் இதனுடைய ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் இதனுடைய லென்ஸுன்ற குவாலிட்டி பார்த்திங்கன்னா சின்னன், ஆனால் நல்ல ஒரு அஃபோர்டபுளாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கும் நம்மட அந்த கேமராக்கு இருந்த மாதிரி, அதாவது 300க்கு இருந்த மாதிரியே ஸ்டெடி கேம், அதாவது நீங்கள் ட்ரைபோட் பிளேட்டை யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து மேட் இன் ஜப்பான். இதுதான் வந்து சோனியோட என்னுடைய இ மவுண்ட் லென்ஸ். கட்டாயம் இது வந்து ரியலி ஒரு விலையான ஒரு லென்ஸ் தான். இதனுடைய விலையும் இப்பத்திய மார்க்கெட்டுக்கு என்ன விளையாண்டு போகிறோம். நான் வாங்கும் பொழுது $2500 கிட்டே இருந்தது. ஸோ யா, இதுதான் இதனுடைய இது. ஸோ இதில் என்ன விளங்கி கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால், ஒரு சின்ன சின்ன லென்ஸும் பாவிக்கலாம். இதை மீறி அட்வான்ஸ் லெவலில் வந்து இப்படியான 70-200 அல்லது 300 400 ஸ்போர்ட்ஸுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் லென்ஸ் கூடிக்கொண்டே போகும். அது டெலிஃபோட்டோ லென்ஸ்னு சொல்லுவோம். என்ன, அதாவது வந்து ஜூம் இன் பண்ணியிருக்கிற லென்ஸுகளை வந்து நாங்கள் லென்ஸ்னு சொல்லுவோம். இப்போ 70-200 இருந்துன்னு சொன்னால் இது வந்து ப்ரைம் லென்ஸ் இல்லை. ஓகே, ப்ரைம் லென்ஸ் வந்து ஒரு ஃபிக்ஸ் ஜூம் இன் வந்து இருக்கணும், அது 300. ஸோ இதுதான் இதனுடைய அடிப்படை.
பேசிக்காக வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் விளங்கியிருக்கும் ஒரு லென்ஸுக்குரிய வித்தியாசங்கள். இது வந்து கட்டாயம் உங்களுக்கு தேவை. ஏனென்று சொன்னால் ஃபோட்டோஸ் வந்து இதனுடைய லென்ஸோட பார்க்கும்பொழுது அது வந்து அப்ரிச்சர் வந்து குறைவு, ஆனால் வந்து ஃபிக்ஸ் லென்ஸ். இது வந்து not fixed, அதாவது வந்து லென்ஸ் வந்து ஃபிக்ஸ் இல்லை, ஒப்டிக்கல் ஜூம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வந்து நல்ல ஸ்டெடி ஷாட்டும் இருக்குது. அப்ரிச்சர் வந்து F4 இருக்கிறபடியே கொஞ்சம் அதாவது பிளரியாக இருக்காது. ஸோ இந்த EF மவுண்ட்டுக்கும் E மவுண்ட்டுக்கும் உரிய வித்தியாசம் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ப்பீங்க, கேமராண்ட நீளம் உயரம் எல்லாமே சேம் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சோனியோட வந்து இந்த ஓப்பன், அதாவது லென்ஸ் ஹூட் வந்து கொஞ்சம் பிக்காக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு நார்மலாக ஒரு அழகான வட்டமாக இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் இதனுடைய இப்போ உயர்த்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்ஸ் ஹூட்டால் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுது. பார்த்தீங்கன்னா இந்த லென்ஸ் வந்து அப்ரோச்சர் வந்து F4 இருந்து F1.8, இது F4 இருக்குது. அண்ட் இது வந்து நான் முதலே சொன்ன மாதிரி என்னுடைய லென்ஸ் EF lens, மறது E mount. லென்ஸில் வந்து கன விஷயம் இருக்குது. ஒன்று வந்து micro, telephoto, zoom in, prime lens, இப்படி இப்படி பல வகை போய் கொண்டிருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும். என்றால் தனியாக வந்து கிட் லென்ஸ் இல்லாமல் இப்படியான லென்ஸுகளும் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அறிவியலில் வந்து உங்களை தெரியப்படுத்தினான். இதை மாதிரி அடுத்த வீடியோஸ் வந்து அடுத்த சாப்டர் வந்து நிற்கிது, மறக்காமல் அதுகளையும் பார்க்கணும். இது எப்பவும் வந்து உங்களுக்கு படிப்பினையாக இருக்கணும். இந்த லென்ஸுகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தூர தேசத்துலேருந்து எடுக்கிறதுக்கு நல்லா உதவும். மற்றது வந்து இது ப்ரைம் லென்ஸ், இது வந்து ஆப்டிக்கல் ஜூம் எல்லாம் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண தெரிய வேணும். போக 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 சில நேரம் வந்து ஒரு கேமராவையும் லென்ஸையும் தந்தால் உங்களுக்கு தெரிய வேணும் எப்படி என்று சொல்லி அதான் ஃபுல்லாக உங்களுக்கு இப்போ விளங்கப்படுத்தினான். இதே மாதிரி வந்து அடுத்த ஒரு காணொலியில் வந்து நல்ல நல்ல விஷயங்களை பற்றி படிக்க போகிறோம். அதாவது கேமராவில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. அது வரைக்கும் என்றும் உங்கள் ஜேஎம் லேர்னர்ஸ் இந்த சாப்டரை ஃபினிஷ் பண்ணிக்கொள்கிறேன். From Jeyammaruthiproductionsacademy. Bye guys.